உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, உபாகமம் 3:22, அவர்களுக்கு பயப்படீர்களாக, உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். மனுஷங்களுக்கு பயந்து சாகுறீங்களா? அவங்களுக்கு பயப்படுறேன் இவங்களுக்கு பயப்படுறேன்னு கவலைப்படுறீங்களா? பயப்படாதீங்கன்னு தேவன் சொல்றாரு. எந்த மனிதனுக்கும் பயப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன். உங்களுக்காக யார்கிட்ட பேசணுமோ நான் பேசுவேன், யாரோடு போராடணுமோ நான் போராடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கவலைப்படாதீங்க. ஏன்னா தேவன் பேசுவார். உங்களுக்காக யார்கிட்ட பேசணும் அவ்வளோதான். அது தேவன்கிட்ட, இயேசுக்கிட்ட சொல்லுங்க, அவர் உங்களுக்காக பேசுவார், உங்களுக்காக போராடுவார். ஐயோ இதுக்காக எக்கச்சக்கமாக போராடணும், அவர் போராடி வெற்றி பெற்றுக்கொள்வார், கொடுப்பார் உங்களுக்கு. சரிங்களாங்க? அதனால் பயப்படாதீங்க. ஐயோ பேசவே பயமாக இருக்குது, அவங்க கிட்ட போகிறதுக்கே பயமாக இருக்குது அப்படின்றா நினைக்கிற இடத்துல சர்வசாதாரணமாக தேவன் உங்களுக்கு வெற்றி வாங்கி தருவார். யுத்தம் அவருடையது, சண்டை அவருடையது, போராட்டம் அவருடையது தான். அதனால் அவர் பார்த்துக்கிறேன்றாரு. சரிங்களா? நீங்கள் கவலைப்படாதீங்க. எஸ்தர் இருக்காங்கல்ல, அவங்க பயங்கர ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாங்க. சட்ட உதவியை தேடி போகலான்னு நினச்சா, ஒரு அட்வொகேட்டை பார்த்து ஒரு நம்ம போகலாம், நீதிமன்றத்துக்கு போகலான்னு நினச்சா கேஸு இவங்களுக்கு எதிராக வந்துடும். ஏன்னா இவங்க வேலை வாங்கினதே தன்னுடைய உண்மையை மறைச்சி தான் வேலை வாங்கினாங்க. இவங்க பதவிக்கு ஆபத்தாக போயிடும். அதனால தான் ராஜாவை பற்றி என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கு விருந்து வைக்கிறேன் ராஜா, உங்களுக்கு விருந்து வைக்கிறேன். ஐஸ் வச்சு கூப்பிட வேண்டியதாக போச்சு. அவளால் கரெக்டாக போக முடியல, சட்டப்படி அவளால் போக முடியல. ராஜாவை கூப்பிட்டு கூப்பிட்டு விருந்து வச்சு, 2 தடவை விருந்து வச்சு ஐஸ் வச்சு அப்படி தான் அவள் போக வேண்டியதாக இருந்துச்சு. நீங்கள் விருந்தில் கூட அவள் என்ன பேசுகிறா பாருங்களேன், தனக்காக பேசவே பயப்படுறா. எஸ்தர் அப்படி பயப்படுறா. விருந்தில் கூட என்ன இந்த சாப்பாடு போதுமா, உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் போட்டா, அதே தான் தொடர்ந்து கேட்குறா. ராஜா உனக்கு என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்குறாரு. அவளுக்கு பேசவே பயமாக இருக்குது. ஏன்னா அவள் மேலே பெரிய ஒரு தப்பு இருக்குது. இதை மாதிரி உங்கள் மேலே தப்பு இருக்காங்க, ஐயோ என் மேலே தாங்க தப்பு, எப்படி நான் காப்பாற்றப்படுவேன்னு கவலைப்படுறீங்களா? உங்கள் மேலே எவ்வளோ பெரிய தப்பாக இருந்தாலும், நீங்கள் தான் மிஸ்டேக் பண்ணியிருந்தாலும் தேவன் உங்களை காப்பாற்றுறாரு. எஸ்தர் பயங்கர பயம் ராஜாகிட்ட பேசுறதுக்கு. ஆனால் தேவன் என்ன பண்ணாருன்னா, 2 பேர் மூளையும் அன்னைக்கு ஆஃப் பண்ணிட்டார். ராஜாவுடைய பிரெயினையும் ஆஃப் பண்ணாரு. நம்ம ஆமான் இருக்காங்களே, பெரிய மந்திரி, அறிவாளி மந்திரி, அவங்களுடைய மூளையையும் 2 பேர் பிரெயின், ராஜா பிரெயின், அதை மாதிரி ஆமான் மந்திரியோடைய பிரெயின், 2 பேர் மூளையும் ஆஃப் பண்ணப்பட்டது. ஏன்னா ஒரே ஒரு வார்த்தை எஸ்தர் சொன்னால, ஆமான் தான் இவன் தான் துஷ்டன்னு சொன்னால, அதே மாதிரி ஆமான் ஒரே ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா அவ்வளோதான், ராணி காலியாயிருப்பா எஸ்தர் ராணி. இவ தான் மோசம் ராஜா, இவ தன்னுடைய வேலையையே ஏமாத்தி வேலை வாங்கியிருக்கா, நான் அப்படி கிடையாது, நான் ரொம்ப நல்லவன் சொல்லியிருந்தா காலி. எஸ்தர் ராணி பக்கத்தில் அது வந்து மோசமாக விளைஞ்சிருக்கும், அவளுக்கு வெற்றி கிடைச்சிருக்காது. தேவன் என்ன பண்ணாரு, அவங்க 2 பேர் மூளையும் ஆஃப் பண்ணி வச்சுட்டாரு. எஸ்தருக்கு வெற்றி கொடுத்தாரு. தேவன் நினச்சா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஏங்க இதுலலாம் எனக்கு வெற்றி வராது, என் மேலே தான் தப்பு இருக்குது, எனக்கே தெரியுது, இல்லை, அந்த இடத்துல தான் வெற்றி கொடுப்பார் தேவன். எந்த இடத்துல யாரை ஆஃப் பண்ணணும்னு தெரியும் தேவனுக்கு தெரியுங்க. நீங்கள் பயப்படுறீங்களா, பெரிய அறிவாளி இவங்க, ரொம்ப தந்திரசாலி, அவங்களே தேவன் ஆஃப் பண்ணிடுவார். தேவைப்பட்டால், உங்களுக்கு தேவைப்பட்டால் யாரை வேண்டுமென்றாலும் ஆஃப் பண்ணி வச்சிருவார். கொஞ்ச நேரம் அமைதியா இருப்பா, என் பிள்ளைக்கு வெற்றி பெறணும், சரியா, அவ்வளோதான், கவலையே படாதீங்க, உங்க பக்கம்தான் வெற்றி வரும். என்னதான் ஆனாலும் உங்க பக்கம்தான் வெற்றி வரும். ஆனால் நீங்க தேவனோடு நிற்கணும், இயேசுவோடு நிற்கணும், இயேசுவை கூட்டிட்டு போகணும், சரிங்களாங்க. ஒருத்தர் எகிப்து நாட்டு மன்னர் இருக்கார் பார்த்தீங்களா, பார்வோன். சரியான கொஞ்சம் கூட அறிவே கிடையாது. யார்கிட்ட போய் சண்டை போட்டார் தெரியுமா உங்களுக்கு? தேவனோடு சண்டை போட்டார். அவர் என்ன நினச்சிக்கிட்டாரு, பாவம் மோசே வயசானவர், அவரோட சண்டை போட்டா அவரோட போர் செய்து அடிமைங்களை கூட்டிட்டு வந்துருவேன்னு நினச்சாரு. ஆனால் உண்மையிலேயே அவருக்கு வந்து தேவனோடு நம்ம சண்டை போடுறோம்னு அவருக்கு தெரியாமல் இருந்துச்சு. அது மட்டும் ஃபஸ்ட்டே தெரிஞ்சிருந்தா நம்ம பார்வோன் தப்பிச்சோம் பொழைச்சோன்னு ஓடி போயிருப்பான். அவன் ஒரு பயந்தாங்கோலி தான். அவன் கடைசியில் தான் தெரிஞ்சுக்கிட்டான், ஓஹோ நான் சண்டை போடுறது, நான் போரிடுவது மோசேயோடு இல்லை தேவனோடு. அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டான். உண்மை தெரிஞ்சிட்டு கூட அவனுக்கு வந்து கடைசி நேரத்தில் தான் தெரிஞ்சிச்சு. அதனால் அவனால் தப்பிக்க முடியல, அவன் செத்து போயிட்டான். அவனுடைய படை எல்லாமே போயிடுச்சு. உங்ககிட்ட யாராவது வச்சுக்கிட்டாங்கன்னா அவ்வளோதாங்க. இவன் தானே, இவனை காலில் போட்டு மிதிக்கலாம், இவ தானே, ஐயோ இவளெல்லாம் ஈஸி, காலில் போட்டு மிதிச்சிடலாம், அடக்கி வச்சிடலாம்.
உங்களுக்கு யாரெல்லாம் உங்களை தொந்தரவு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தேவனோடு அவங்க யுத்தம் பண்ணுறது தெரிய வரும். தேவன் உங்களுக்காக நிற்பார். சரிங்களா? பயப்படாதீங்க, மனிதர்களுக்கு பயப்படாதீங்க, அவ்வளோதான். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்கள் பிள்ளைங்க உங்கள் பாதத்தில் வந்திருக்காங்க சாமி. இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்கள் பிள்ளைங்களுக்காக நீங்கள் யுத்தம் பண்ண போகிறீங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கு ஆண்டவரே நீங்கள் வெற்றியை கொடுக்க போகிறீங்க. எப்படியோ வெற்றியை கொண்டு வந்து கொடுத்துருவீங்க. நன்றி அப்பா. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்கள் பிள்ளைங்களை ரத்த கொடிக்குள் மறைச்சிக்கோங்க. இப்போ சுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும் சாமி, ரட்சிப்பீராக அப்பா. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக அப்பா. மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. மனிதனாக பிறந்தா ஜீவ புஸ்தகத்தில் பேர் இருக்கணும். இல்லைனா அந்த புக்கில் பேர் இல்லைன்னா பா தீ எரிகிற நரகத்தில் பிடிச்சி தள்ளிடுவீங்களேப்பா. ப்ளீஸ்ப்பா எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க. எங்கள் பாவங்களெல்லாம் நல்லா உங்கள் திரு ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. அதற்காக தான் நாங்கள் காத்துட்ருக்கோம். அந்த பரலோகத்தை நாங்கள் பார்க்கணும். அங்கு வந்து உங்களோடு நாங்கள் தங்க ஆசைப்படுறோம். எங்களையும் கூப்பிட்டுட்டு போங்கப்பா. எங்களுக்கும் அந்த வாய்ப்பை கொடுங்க. ரெண்டாவது தடவை நீங்கள் இந்த பூமிக்கு வருவீங்க, ஒரு நொடி இருப்பீங்க. அப்பொழுது உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு நாங்களும் ஏஞ்சல்ஸ் மாதிரி பறந்து மதியவானத்தில் உங்களை பார்க்க சந்திக்க வருவோம். அந்த தருணம் எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் இழந்துடக்கூடாது. அந்தி கிறிஸ்து ஆட்சியில் விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. 7 வருடம் அந்த பேய் ஆட்சியில் வாழ முடியாது. பரிசுத்தமாக வச்சுக்கோங்க. மனிதன் பரிசுத்தமாக வாழ்கிறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் தான் உதவி செய்யணும். நாங்கள் எங்களை பரிசுத்தமாக வச்சுக்கோங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வந்து 1000 வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்வீங்க. அந்த ஆட்சி நாங்கள் பார்க்க ஆசைப்படுறோம். எங்களை கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் கேளு பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.